நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடடா இந்த விஷயம் இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சு. அந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா இந்நேரம் அப்படியே சும்மா ராஜேஸ்வரி அப்படியே சும்மா தலை இந்த பொட்டலத்துல இங்கே தட்டி அவளை ஓட ஓட அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் நினைச்சுன்னு இருக்காரு. அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டா நான் சாமியார், நான் சாதா சாமியார் இல்ல, அல்டிமேட் ஸ்டார் சாமியார். இப்போ வந்து பாரு நான் வைக்க போறேன் அந்த ராஜேஸ்வரிக்கு ஆப்பு. அதுவும் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயிலவே சுத்தம் செஞ்சு இந்த கோயிலை கோலம் போட்டு இந்த கோயிலை அழகுபடுத்தின ஒரே ஒரு பொண்ணு அது மல்லி தான். அப்படிப்பட்ட மல்லி மேல சிலையை திருடினா நான் போய் கேஸு போட்டேன்னா அதை திருடினது யாரு என்னன்னு சிசிடிவி கேமரா அழகா இருக்கு. இதை எட்டந்து காட்டு தான் அப்படியே சும்மா ராஜேஸ்வரிக்கு ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு ரஞ்சிதத்துக்கு சொல்லவே தேவையில்ல. களி தின்ன போறது எல்லாமே அவங்களுக்கு ஞாபகம் வருது. ஐயோ என்னால கொசு கடியில எல்லாம் களி தின்னுக்க முடியாது ராஜம்மா, நீங்க எதனாலம்மா பண்ணம்மா, என்ன அந்த கூட்டணியில இருந்து விலகிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேச உடனே என்ன சொல்றது எது சொல்றது தெரியாம ராஜேஸ்வரி அடியா உன் காரியம் முடிஞ்சது என்ன கழுத்து பாக்குற பத்தியா சைலண்டா நின்று அடிச்சா போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்னங்க நடக்க போகுதுன்னு உங்களுக்கே என்ன தெரிஞ்சுட்டு இருக்கு. நம்ம ராஜேஸ்வரி ஒரு பக்கம் ரஞ்சிதா ரெண்டு பேருக்கு கையில விலங்கு மாட்டுறாங்க. அப்படியே சாதா விலங்கு இல்லைங்க, அப்படியே சும்மா அந்த வெள்ளி மாதிரி கலர்ல விலங்கு மாட்டுறாங்க. மாட்டின உடனே அடுத்த செகண்ட் ரெண்டு பேரும் போவோமா ஊர்கோலம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறாங்க. ஊர்கோலமெல்லாம் போக வேணாம் தாயி, நேரா ஜெயில போயிட்டு களி தின்னா மட்டும் போதும், மற்றதெல்லாம் அவங்களே பார்த்துவாங்க. எதுக்குதான் சொல்றது, நீ என்ன நினைக்கிறியோ அதுவே உனக்கு பலனாய் வந்து அமையும் சொல்லிட்டு சும்மாவா சொல்லுவாங்க பெரியவங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இங்க வந்து நன்மை நினைத்தால் நன்மை, தீமை நினைத்தால் தீமை, தீமைக்கேற்ற தீமை இப்ப சிறப்பா வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம மல்லி ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, என்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தின உங்களை நான் சும்மா விட மாட்டேன். எப்ப என் மேல கோயில் சிலையை திருடின பழி போட்டீங்களோ இதுக்கு மேல உங்களுக்கு மன்னிப்பு கிடையாது. ஏன்னா நான் பண்ண தப்புக்கு நான் தண்டனை அனுபவிக்கிற போது நீங்க பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்கணும்ல, அப்பதானே உங்களுக்கு எல்லாத்தோட அருமை தெரியும். கடவுள் அப்படின்றது சாதாரணமா ஒரு கல் இல்லைங்க, பல பேரோட நம்பிக்கை, மூச்சு. அப்படிப்பட்ட கடவுளவே நீ தூக்கி வந்து இங்க திருடின்னு வந்து வச்சுட்டு அதை அப்படியே அதில் விளையாடுறேன்னா நீ எவ்வளோ பெரிய லாடு லபுக்கு தாசா இருக்கணும். உன்னை சும்மா விட மாட்டேன், உனக்கு சிறப்பான செயல்கள் இனிமே தான் இருக்கு, ஆரம்பம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, என்னடா அது இப்படியெல்லாம் பேசுறாங்க ஒரு பக்கம். டேய் இவங்க போற போக்க பார்த்தா அல்டிமேட்டா அப்படியே சும்மா வேற லெவலை வச்சு வேற லெவலை தீர்த்து கட்டுவாங்க போலயே. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க தெரியல. கருத்துரே நீ தான்ப்பா என்ன காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் கதர்னு இருக்கிறோம். என்னதான் கதறினாலும் நடக்கிறதா நடக்குங்க. நம்ம விஜயேந்திரன் அக்கா உன்னை எந்த அளவுக்கு நினைச்ச தெரியுமா, நான் கோபுரத்துல தூக்கி வச்சு பார்த்தேன். ஆனா ஒரு செகண்ட்ல நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, உனக்கு பிடிக்காத மல்லி இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைச்சு என்னென்ன கேடு கேட்ட வேலை செஞ்சுக்கிற பாத்தியா? உன் எண்ணமெல்லாம் எப்படி இருக்கு? அப்படியே சும்மா அழுக்க அழுக்க படிஞ்சிருக்கு. உன்னை பொறுத்த வரைக்கும் மல்லி இந்த வீட்டை விட்டு போகணும், அதுக்கு நீ என்ன வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் காயப்படலாம். ஏன் உன் தம்பி நானே இல்லைன்னா கூட உனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நீ ஜெயிக்கணும், உன்னோட வெற்றியை மட்டும் தான் நீ பாக்குற. மற்றபடி இந்த வீட்டில் இருக்கிற யாரை பத்தி நீ யோசிக்கல. அப்படி இருக்கும்போது உன்னை பத்தி மட்டும் நாங்க எப்படிக்கா யோசிக்க முடியும்? நீ உன்னோட டார்கெட்ல இருக்கிற போது நாங்களும் எங்க டார்கெட்ல இருக்க வேணாவா? மல்லி அவ தான் என் பொண்டாட்டி, அவ தான் எனக்கு எல்லாம், வெண்பாவும் மல்லி தான் என் உசுறு, நீ எல்லாம் ஒரு மசுருங்கல்ல கிளம்படி வெளியா அப்படின்ற மாதிரி பேசினு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன சொல்றது, நீயா பேசியது என் அன்பே தீ வீசியது அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கிட்ட அக்கா பாட்டு பண்ண இருக்காங்க. இந்த பாட்டு கிட்ட அதெல்லாம் வேலைக்காகாது, பர்பஸ் சத்துட்டு கிளம்பினேரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லி விட்டு என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. என்னடா இது, நாம எல்லாருக்கும் டைம் கொடுத்த காலம் போய் எல்லாரும் நமக்கு டைம் கொடுக்குற காலம் வந்துச்சு. இப்போ என்னதான் பண்ண போறோம், எதுதான் பண்ண போறோம், நம்மளோட அடுத்த மூவ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா யோசிச்சுன்னு இருக்காங்க. ஓ, அடுத்த மூவ் வேற இருக்கா? ஓகே ஓகே ஓகே, ஆரம்பிங்க ஆரம்பிங்க, அடுத்த மூவ் எப்படி இருக்குன்னு நானும் வெயிட் பண்ணி நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு ரசிச்சு ருசிச்சு பார்த்து எல்லாருக்கும் ஒரு பக்கம் ரிவ்யூவை நானும் தெரிக்க விட போறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற எப்படி நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்து நம்பருக்கு தருக. டாடா.